கமிஷனே இல்லாம இடம் பாக்குறீங்களா? அதுவும் ஹைவே ரோட்ல புதுசா இடம் வாங்க போறீங்களாங்க? அப்ப நான் சொல்ற டீடைல்ஸ் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. டாக்குமெண்ட் கிளியர் இருக்கான்னு பாத்துக்கோங்க, அப்ரூவல் பிளாட்ல இருக்கான்னு பாத்துக்கோங்க, இபி கனெக்ஷன் இருக்கான்னு பாத்துக்கோங்க, டெவலப் ஏரியாவான்னு பாத்துக்கோங்க. நான் இப்போ சொன்ன எல்லாமே இருக்கக்கூடிய இடம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம திருநெல்வேலியில மானூர் ரஸ்தாங்கிற இடத்துல இருந்து அழகான லேஅவுட் கொண்டு வந்திருக்கேங்க. இதுதான் நான் சொன்ன அழகான ஒரு லேஅவுட். உள்ள வச்சு டெவலப்டுங்கிற ஒரு வார்த்தையை அழுத்தி சொல்லியிருப்பேன். டெவலப்டுனா என்னன்னு தெரியுமாங்க? இதான் நம்ம பிளாட். நம்ம பிளாட்ல இருந்து 100 மீட்டர்லயே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. பக்கத்துல பெட்ரோல் பங்க் இருக்குது. 150 மீட்டர்லயே ஒரு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது. பக்கத்துலயே ஸ்கூல்லாம் இருக்குது. அதை விட முக்கியமான ஒன்று, tirunelveli போற மெயின் ரோட்ல நமக்கு ரிங் ரோடு ஒன்று பிளான் பண்ணிருக்காங்க பார்த்தீங்களா? அது நம்ம பிளாட்டுக்கு ரொம்ப பக்கத்துலங்க. இதெல்லாம் வந்துருச்சுன்னா வேற லெவலில் டெவலப் ஆகும் நம்ம ஏரியா. அதை விட முக்கியமான ஒன்று, இப்போ நம்ம பிளாட்டுக்கு புக்கிங் போய்கிட்டு இருக்குங்க. நவம்பர் 23ஆம் தேதிக்கு உள்ள நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா கமிஷனே இல்லாமல் நாங்கள் உங்களுக்கு இடத்த முடிச்சு தரோம். அதே நவம்பர் 23க்குள்ள நீங்கள் ஒருவேளை டாக்குமெண்ட் நம்ம போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கிஃப்ட் பேக்கோட அருமையாக உங்களுக்கு நாங்கள் இந்த இடத்த முடிச்சு தரோம். சென்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 3.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இவ்வளோ ஹைவே ரோட்டில் நம்ம பிளாட் இருக்கு, கம்மியான ப்ரைஸ் தான், 3.5 லட்ச ரூபா சென்ட்டுக்கு. வேற எதுவும் டீட்டெயில் வேணுமா நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.